இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்படுகின்ற பட்டியல் சமூகத்திற்கு எதிரான வழக்குகள், குறிப்பாக வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் இந்திய அளவில் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் அந்த வன்கொடுமை சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் தலித் சமூகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அந்த வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் பன்னெண்டு புள்ளி இரண்டு சதவீதம் தான் வன்கொடுமை தடை சட்டத்திற்கு ஆதரவாகவும் பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாகவும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தேசிய அளவில் வழங்கப்பட்ட புள்ளி விவரத்தை விட தமிழ்நாட்டில் மிகவும் மோசமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்ட இந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் புகார் கொடுக்கப்பட்டு பதிவு செய்யப்படுகின்ற வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு நீண்ட நாட்களை எடுத்துக்கொள்கிறார்கள். குறிப்பிட்ட கால அளவுகளில் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதில்லை. காவல்துறையின் மெத்தன போக்குதான் இவற்றிற்கெல்லாம் காரணம். தமிழ்நாடு அரசும் உடனடியாக தலையிட்டு தேசிய அளவை விட அதிகமாக அல்லது தேசிய அளவிற்கு நிகராக வன்கொடுமை தடை சட்டத்தில் பதிவு செய்யப்படுகின்ற வழக்குகளில் தண்டனைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று ரவிக்குமார் கோரிக்கை விடுத்ததோடு இன்னொன்றை சொல்கிறார். வட இந்தியாவில் இருப்பதை விட தமிழ்நாட்டில் அரசியலில் ஆதிக்கம் செலுத்துகின்ற சதவிகிதம் தலித் சமூகத்திற்கு பட்டியல் சமூகத்திற்கு குறைவாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த வன்கொடுமை தடை சட்டத்தில் தேசிய அளவை விட தமிழ்நாட்டில் மிக குறைந்த சதவீதமே தீர்ப்பில் பட்டியல் சமூகத்திற்கு சாதகமான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது பட்டியல் சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட மாபெரும் அநீதி. ஆகவே திமுக அரசு அடுத்த தேர்தலிலாவது பட்டியல் சமூகத்திற்கு அதிகமான பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும். அப்படி அதிகமான பங்களிப்பை அவர்களுக்கு வழங்கினால் மட்டுமே பட்டியல் சமூகத்திற்கு எதிரான வழக்குகளில் அதிகமான தீர்ப்புகள் பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக இருக்கும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் கூறியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு வரவில்லை என்று கேட்கிறார். தீர்ப்பின் அடிப்படை என்ன? வழக்கு விசாரணையின் அடிப்படை என்ன? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் மீது வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் புகார் கொடுத்து விட்டால் அந்த புகாரை நீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? நீதிமன்றம் சட்டத்திற்கு உட்பட்டு அந்த வழக்கை விசாரித்து அந்த வழக்கின் உண்மை தன்மை என்ன என்பதை பொறுத்து தான் தீர்ப்புகளை வழங்கும். இன்னும் சொல்ல போனால் வட இந்தியாவில் பட்டியல் சமூகத்திற்கு அதிகமான அநீதி இருக்கிறது. ஆகவே அங்கே கொடுக்கப்பட்ட வழக்குகளில் அங்கே தொடுக்கப்பட்ட வழக்குகளில் உண்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது என்பதால் பட்டியல் சமூகத்திற்கு அதிகமான தீர்ப்பு அவர்களுக்கு ஆதரவாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் வட இந்தியாவில் தேசிய அளவில் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகள், அங்கே வருகின்ற புகார்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டும்தான் பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு பொய்யான வழக்குகள் வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்ற உண்மையை ஏன் ரவிக்குமார் மறைக்கிறார்? பன்னெண்டு புள்ளி இரண்டு சதவீதம் மட்டும்தான் வன்கொடுமை தடை சட்டத்தில் பட்டியல் சமூகத்தினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கிறது. மீதி எத்தனை சதவீதம் இருக்கிறது? எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் தமிழகத்தில் வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் பொய்யான புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவை ஜோடிக்கப்பட்ட புகார்களாக இருந்திருக்கிறது. உண்மையிலேயே வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், அதை சட்டப்படி நீதிமன்றத்தில் நிரூபித்திருந்தால் இன்னும் தீர்ப்பின் சதவிகிதம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ பட்டியல் சமூகத்தின் மீது திட்டமிட்டு தாக்குதல் நடத்துவதாக ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தீண்டாமை அதிகமாக இருக்கிறது என்று காட்டுவதற்காக இந்த விசிகாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் பொய்யான செய்தியை கூறிக்கொண்டிருக்கிறார். வட தமிழகத்தை பொறுத்தவரை எங்கும் தீண்டாமை என்பதே இல்லை. தீண்டாமை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது. சில இடங்களில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். ஆனால் அந்த ஏற்ற தாழ்வுகளை மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்வதன் மூலம்தான் ஏற்ற தாழ்வுகளை நீக்க முடியும். அதற்கு அரசு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு இவர்கள் வரப்போகின்ற தேர்தலில் திமுகவிடம் அதிகமாக சீட்டுக்களை வாங்க வேண்டும் என்பதற்காக நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி அவர்கள் தரப்பை நியாயப்படுத்தக்கூடாது. ஏனென்று கேட்டால் இந்த ரவிக்குமார் போன்றவர்கள் கடந்த காலங்களில் எப்படியெல்லாம் செயல்பட்டார்கள்.
மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய விவகாரத்தில் வன்னியர் சமூகத்திற்கு சொந்தமான அந்த கோவிலில் திட்டமிட்டு பிரச்சனையை ஏற்படுத்தியது யார்? அங்கே ஏதேனும் சிறு கைகலப்பு நடந்திருந்தால் கூட அங்கே வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மீது வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று போராடி இருப்பார்கள். வேறு வழி இல்லாமல் நிர்பந்தத்தின் காரணமாக காவல்துறை அங்கே வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தால் அந்த வழக்கு நீதிமன்றத்திலே நின்றிருக்காது. தீர்ப்பு பட்டியல் சமூகம் அல்லாத மற்றவர்களுக்கு சாதகமாக போயிருக்கும். ஆகவே அதை கூட வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் நீதிமன்றம் தீர்ப்பை சரியாக வழங்கவில்லை, பட்டியல் சமூகத்திற்கு நீதி கிடைக்கவில்லை என்று பேசுவார்களா? சேலம் மாவட்டம் ஓமலூருக்கு அருகே ஒரு கோவில் தகராறில் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் தாக்கியதை கூட அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன சொன்னார்கள்? அங்கே தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆகவே மற்ற சமூகத்தை சார்ந்த, குறிப்பாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்காக சண்டை போட்டார்கள், போராடினார்கள். ஆனால் காவல்துறை வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யவில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், அங்கே அந்த கோவில் திருவிழாவில் திட்டமிட்டு தகராறு செய்தவர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்த சிலர் கஞ்சாவை குடித்துவிட்டு போதையில் போய் அங்கே தகராறு செய்தார்கள் என்பதற்கு சிசிடிவி ஆதாரங்கள், சிசிடிவியில் இருந்த புகைப்படங்கள், அந்த காணொலிகள் அப்பட்டமாக காவல்துறையின் கண் முன்னால் இருந்தது. அவை காவல்துறைக்கு மிகப்பெரிய ஆவணங்களாக இருந்தது மட்டுமல்ல, அங்கே நடந்ததும் அதுதான். வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களை, மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களை பட்டியல் சமூகத்தை சார்ந்த சிலர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதரவாளர்கள் கஞ்சா போதையில் எப்படியெல்லாம் தாக்கினார்கள் என்பதற்கு சிசிடிவி ஆதாரம் இருந்த காரணத்தால் அங்கே வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யவில்லை. ஆனால் அங்கேயும் வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், போராடினார்கள். ஆனால் அங்கே உண்மை ஊருக்கு தெரிந்த காரணத்தால், காவல்துறைக்கு தெரிந்த காரணத்தால் அங்கே வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இப்படி தமிழ்நாட்டிலே திட்டமிட்டு பொய்யான வழக்குகள் வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் போடப்படுவதால் தான் நீதிமன்றம் முறையாக நியாயமாக விசாரித்து தீர்ப்பு வழங்குவதால் தான் தேசிய அளவை விட தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக வழங்கப்பட்ட தீர்ப்புகள் குறைவாக இருக்கிறது. பன்னெண்டு புள்ளி இரண்டு சதவீதம் மட்டுமே இருக்கிறது.
என்ற உண்மை இன்றைக்கு தெரிய வருகிறது. ஆனால் இந்த உண்மையை திரித்து கூற வேண்டும் என்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் காவல்துறையின் மீதும் அரசின் மீதும் மற்ற சமூகங்களின் மீதும் பழியை போட்டுவிட்டு அவர்கள் கட்சிக்கு திமுக கூட்டணியில் அதிகமான சீட்டுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலே பெற வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்? திமுக கூட்டணியில் அவர்கள் அதிகமாக சீட்டு வாங்கிக் கொள்ளட்டும், தேர்தலிலே போட்டியிடட்டும், வெற்றி பெறட்டும், எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இவர்கள் அதிகமான சீட்டுக்களை வாங்க வேண்டும் என்பதற்காக மற்ற சமூகத்தின் மீது வன்மத்தை கிளப்பி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் பெற நினைப்பது என்பது கடைந்தெடுத்த அரசியல் வேசித்தனம் இல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்ப விரும்புகிறேன் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.